ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான தெலுங்கு படத்தோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட பேர் mr pregnant. வாங்க டைம் பண்ணாமல் நம்ம சீக்கிரம் கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம படத்தோட ஹீரோவை காட்டுறாங்க. இவர் ஒரு டாட்டூ போடுற ஒர்க்கு தான் பண்ணிகிட்டு இருக்காரு. இவரை சுற்றி சுற்றி ரொம்ப நாளாகவே லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ஹீரோயின். இவங்க தாங்க இந்த படத்தோட ஹீரோயின். ஹீரோயினோட ஆசை எல்லாமே ஹீரோவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிறைய குழந்தைங்க பெற்றுக்கிட்டு சந்தோஷமாக வாழணுங்கிறது தான் அவங்களோட ஆசை. இவங்க ஹீரோயினோட அம்மா அப்பா. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், ஹீரோக்கு அம்மா அப்பா யாரும் இல்லை, அவர் தனியாக ஃப்ரெண்ட்ஸோட தான் இருக்கார். ஹீரோவோட ஏரியாவில் ஒரு டாட்டூ காம்படிஷன் வருது. ஹீரோவும் அந்த காம்படிஷனில் கலந்துக்கிறாரு. அவரோட ஆப்போனண்டான வில்லனும் கலந்துக்கிறாங்க. ஆஸ் யூஸ்வல் எல்லா படத்துலையும் காட்டுற மாதிரி நம்ம ஹீரோ தாங்க கடைசியாக வின் பண்ணுறாரு. இதில் வில்லனுக்கு பயங்கர கோவம். ஹீரோ வின் பண்ணனால ஹீரோக்கே நிறைய ஆஃபர்ஸ் வருது. வில்லனை நிறைய பேர் கண்டுக்க கூட மாட்டாங்க. இதனால ஹீரோ மேலே ஒரு கோவத்திலே இருக்காரு வில்லனு. ஹீரோயினுமே காம்படிஷன் நடக்கிற இடத்துக்கு வந்திருப்பாங்க. ஹீரோ வின் பண்ணதை பார்த்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. சீனை கட் பண்ணால் ஹீரோ டாட்டூ காம்படிஷனில் வின் பண்ணார் இல்லையா, அதனால ஹீரோ ஏரியாவில் இருக்க நிறைய பேர் வந்து ஹீரோ கூட செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கிறாங்க. ஹீரோ வின் பண்ணனால ஒரு பார்ட்டியெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த பார்ட்டிக்கு ஹீரோயினும் வராங்க. ஸோ ஹீரோ அதிகமாக ட்ரிங்க் பண்ணனால கொஞ்சம் போதையாயிடுறாரு. ஹீரோயின் தான் அவங்க காரில் ஏற்றிட்டு வந்து ட்ராப் பண்ணுறாங்க. ஆனால் வீடு வந்ததுக்கப்புறம் ஹீரோ தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவங்க ஆசை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அவங்க ப்ரொப்போஸும் பண்ணிடுறாங்க. உன்னை கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு நிறைய குழந்தைங்க பெற்றுக்கணும்னு தான் ஆசைன்னு சொல்லிட்டு இதை ஹீரோ மயக்கத்தில் இருந்தவர் காதில் வாங்கிடுறாரு. சிரிச்சதும் ஹீரோயினை கண்ணா பின்னான்னு திட்டுறாரு. உன்னை எத்தனை தடவை தான் சொல்கிறது பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்ல, ஏதாவது ஒரு காரணமாவது சொல்லு, ஏன் என்னை பிடிக்கல அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு குழந்தைங்கனாலே பிடிக்காது, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா குழந்தைங்க பெற்றுக்காம இருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோயின் அழுதுகிட்டே போயிடுறாங்க. அடுத்த நாள் ஹீரோவுக்கு ஹீரோனோட ஃப்ரெண்டு கால் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட ஹீரோவும் பதற அடிச்சுட்டு வந்து பார்த்தா ஹீரோ குழந்தைங்களே வேணான்னு சொன்னார் இல்லையா, அதனால கர்ப்பப்பையே எடுக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. நல்ல வேலைங்க, கர்ப்பப்பை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஹீரோ வந்து சமாதானப்படுத்தி எனக்கு குழந்தைங்கெல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, ஹீரோ நிறையா பேரை கூட்டிக்கிட்டு போய் ஹீரோயின் வீட்டு முன்னாடி நிற்கிறாரு பொண்ணு கேட்க. ஹீரோயினோட அப்பாவை ஒரு டாட்டூ போடுறவனுக்கெல்லாம் என் பொண்ணை தர முடியாது, அதான் அவனுக்கு அம்மா அப்பாவும் யாரும் இல்லை, எப்படி அனாதை பையனுக்கு கொடுக்கன்னு சொல்லி பேச ஹீரோயின் இதில் பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க. எனக்கு நீங்கள் முக்கியம் இல்லை, அவர் மட்டும் போதுன்னு சொல்லிட்டு ஹீரோ கூட போயிடுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் முன்னிலையில் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்க வாழ்க்கை ரொம்பவே அழகாக போயிட்டுருக்கு. ரெண்டு பேரும் அவ்வளோ அந்யோன்யமாக அவ்வளோ அன்பாக இருக்காங்க. இப்படியே உங்க வாழ்க்கை சந்தோஷமாக போயிட்டுருக்கு. ஒரு நாள் ஹீரோ எங்கேயோ வெளில போகிறாருங்க கார் எடுத்துக்கிட்டு. நல்லா மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு. கார் திடீர்னு என்னன்னு தெரில ஸ்டெக்காகி நின்றுது. ஹீரோவும் காரை நிறுத்தி உள்ள என்னதான் பிரச்சனைன்னு பார்த்துக்கிட்டு இருக்கப்ப ஒரு ஆட்டோ அங்கே இங்கேயும் தள்ளாடி வந்துகிட்டு இருக்கு. என்னடான்னு பார்த்தா அந்த ஆட்டோ டிரைவர் குடிச்சிட்டு கண்ணாப்பின்னு ஓட்டிட்டு வராரு. பக்கத்தில் ஒரு ப்ரெக்னென்ட் லேடி வேற டெலிவரி பெயினில் அழுதுகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆட்டோக்காரர் பயங்கர போதையில் இருக்கனால கண்ணாப்பின்னு பிரச்சனை பண்ணிட்டு போய் ஓரமாக மட்டையாயிடுறாரு. ஹீரோக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த ப்ரெக்னென்ட் லேடிக்கு வேற பயங்கர பெயின் வருது. ஹீரோவும் யார்கிட்டயாவது ஹெல்ப் கேட்கலான்னு பார்த்தா அந்த சைடாக எந்த வண்டியும் வரல.
ஸோ ஓவர் பெயினில் ப்ளீட் ஆகி அவங்க இறந்து போயிடுறாங்க. ஹீரோக்கு அப்படியே ஒரு மாதிரி ஸ்டன் ஆயிடுறாரு. அதை பார்த்து பயந்து போயிடுறாரு. அடுத்த நாள் காலைல வீட்டில் வந்து சோகமாக உட்காந்துருக்காரு. அப்பா அங்கே வந்து ஹீரோயின் இந்த மாதிரி நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு அந்த கிட்ட காட்டுறாங்க. ஹீரோக்கு பயங்கர கோவம். நீ டேப்லெட் எடுத்துக்கிறியா இல்லையா அப்படின்னு கேட்குறப்ப, நான் கரெக்டாக தான் டேப்லெட் எடுத்துக்கிட்டு இருந்தேன், என்னன்னு தெரியல திடீர்னு ஆயிட்டேன், ஏன் குழந்தைங்கன்னா உனக்கு பிடிக்காதா, ஒரு குட்டி பாப்பா வந்தால் ஜாலியாக நீ விளாண்டுட்டு இருக்கலான்னு சொல்ல ஹீரோக்கு அதெல்லாம் சுத்தமாக இன்ட்ரெஸ்டே இல்லை, அதெல்லாம் கிடையாது, குழந்தைய அபார்ட் பண்ணியே ஆகணும்னு சொல்கிறாரு. ஹீரோயினுக்கும் மனசு கஷ்டமாக இருக்குது. முன்னெல்லாம் அவ்வளோ அந்யோன்யமாக இருந்தவங்க இப்போ ரெண்டு பேரும் பேசிக்கிறது கூட கிடையாது. ஹீரோ ஒரு நாள் யதார்த்தமாக பால்கனியில் நிற்கிறப்ப ஹீரோயின் ரூமில் உட்காந்து ஃபோன் பேசுறது ஹீரோக்கு காதில் விழுவுது. ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட தான் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இந்த குழந்தையை விட ஹீரோ தான் ரொம்ப முக்கியம், ஸோ அவருக்கு இது பிடிக்கலன்னா எனக்கு இந்த குழந்தையும் வேணாம், நான் அந்த குழந்தைய அபார்ட் பண்ணலான்னு இருக்கேன் நாளைக்கு காலைலன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இதை காதில் வாங்கின ஹீரோக்கு கொஞ்சம் மனசு வருத்தமாக போயிடுது. அடுத்த நாள் காலைல எழுந்திரிச்சு ஹீரோயினுக்கு பிடிச்ச டிஷ்ஷை சமைச்சு கொடுத்துட்டு எனக்கு பேபி ஓகேன்னு சொல்லவும் ஹீரோயினுக்கு பயங்கர சந்தோஷம். ஆனால் ஹீரோ ஒரு கண்டிஷன்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷனை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதை கேட்டால் நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. ஹீரோ என்ன கண்டிஷன் சொல்கிறாருன்னா, குழந்தைய நீ பெற்றுக்க வேணாம், நான் பெற்று தரேன்னு சொல்கிறாரு. அந்த 10 மாத பீரியடை வந்து நான் எடுத்துக்கிறேன், நான் அந்த குழந்தைய வயிற்றுல சுமக்கிறேன்னு சொல்கிறாரு. ஹீரோ எதுக்காக இப்படி சொல்கிறாருன்னா, ஹீரோவோட அப்பா இறந்து போயிருப்பார். சின்ன வயசுலேயே ஒரு ஆக்சிடென்ட்ல அவங்க அப்பா இறக்குறப்ப அவங்க அம்மா செகண்ட் டைம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருப்பாங்க. ஸோ இவங்களுக்குன்னு சொந்தம்லாம் யாரும் கிடையாது. ஹீரோவோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டனால சொந்தங்களோட சப்போர்ட்டும் கிடையாது. ஹீரோவும் அவங்க அம்மாவும் சந்தோஷமாக தாங்க இருந்தாங்க. செகண்ட் பேபி டெலிவரி டயத்தில் அவங்க அம்மாவும் இறந்து போயிடுறாங்க, வயிற்றுல இருக்க குழந்தையும் இறந்து போயிடுது. பத்தாயிரத்துக்கு இப்போ வேறு ரீசெண்டாக ஒரு ப்ரெக்னென்ட் லேடி இறந்து போனாங்க இல்லையா, அதனால ப்ரெக்னென்ட் ஆனால் எல்லாரும் இறந்துருவாங்கங்கிற ஒரு அபிப்பிராயத்துக்கு ஹீரோ வந்துடுறாரு. ஸோ நம்ம ஒய்ஃபுக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தான் பயந்துக்கிட்டு குழந்தை வேணான்னு சொல்லியிருக்காது. இதை புரிஞ்சுக்கிட்ட ஹீரோயின், நீ பயப்படாத, எவ்வளோ பேர் குழந்தை பெற்றுக்கிறாங்க, எல்லாருமே இறந்து போகிறாங்கன்னு சொல்லி எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் ஹீரோ ஒத்துக்கிற மாதிரியே இல்லை. இவங்களுக்குள்ள பயங்கர வாக்குவாதத்துக்கு அப்புறம் கடைசியாக ஹீரோயின் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. சரி போய் டாக்டரை பார்க்கலான்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட இவங்க ஐடியாவை சொல்கிறாங்க. இவங்க ஐடியாவை கேட்ட டாக்டர் எல்லாமே பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. ஏமா உன்னால குழந்தை பெற்றுக்க முடியலன்னா அப்புறம் ஏமா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயினை ஒரு பக்கம் ஒரு சில டாக்டர் திட்டுறாங்க. இன்னொரு பக்கம் இதெல்லாம் இந்தியாவில் கிடையவே கிடையாதுங்க, ஃபாரின்ல ஏதோ 1-2 பேர் பண்ணியிருக்காங்க, இங்கேயெல்லாம் அந்த மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. ஏன்டா பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்போ ஒரு ஹாஸ்பிட்டலோட டிவியில் வந்து ஒரு டாக்டர் இன்டர்வியூ கொடுக்குறாங்க. இவங்க வந்து ஒரு 2-3 பேஷண்ட்க்கு யூட்ரஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்களாம், அதாவது கர்ப்பப்பையை மாற்றி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அது இப்போ ரொம்பவே ஈஸியாக பண்ணலாம், இது சாதாரணமான ஒன்று தான் அப்படின்னு சொல்லி பேட்டியில் இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ஹீரோவும் ஹீரோயினும் நேராக டாக்டரை போய் மீட் பண்ணுறாங்க. டாக்டரும் ஸ்டார்டிங்கில் ஒத்துக்கவே இல்லை. ஏன் இப்படி பயப்படுறீங்க, எத்தனை பொண்ணுங்க குழந்தை பெற்றுக்கிறாங்க, எல்லாருக்குமே ஏதாவது ஆகுது அப்படின்னு சொல்லி அட்வைஸ் தான் பண்ணுறாங்க. ஆனால் ஹீரோ பிடிவாதமாக இருக்கார். அந்த 10 மாதம் என்னால் ஒவ்வொரு நாளும் பயத்தோடு இருக்க முடியாது, தயவு செய்து கேளுங்கன்னு சொல்லி ரொம்பவே எமோஷ்னலாக ஹீரோ பேசவும் சரின்னு டாக்டரும் ஒத்துக்கிறாங்க. நிறைய டாக்டர்ஸ் கிட்ட இவங்களாம் ஐடியாஸ் கேட்குறாங்க. ஃபாரினில் இருக்க டாக்டர்ஸோட ஹெல்ப்புமே கேட்குறாங்க. ஸோ எல்லாம் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் ஹீரோவையும் ஹீரோயினையும் கூப்பிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க இவங்க பிளானை பற்றி. ஸோ ஹீரோயினோட வயிற்றில் இருக்க குழந்தையோட அந்த கர்ப்பப்பை எடுத்து ஹீரோட வயிற்றில் வைக்க போகிறாங்க. ஸோ இதனால் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும், உங்களுக்கும் அந்த வாமிட்டிங் இருக்கும், எல்லா ப்ராப்ளம் லேடிஸ்க்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குமோ அது எல்லாமே உங்களுக்கும் இருக்கும்னு சொல்லிட்டு டாக்டர் எக்ஸ்பிளைன் பண்ணி 2 பேருக்கும் சர்ஜரியும் பண்ணி மாற்றி வச்சிடுறாங்க. ஸோ ஹீரோ இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கார். ஹீரோயினும் டாக்டர்கிட்ட இன்னொரு விஷயமும் கேட்டிருப்பாங்க, இந்த விஷயம் வெளியில் தெரியவே கூடாது, ரொம்பவே சீக்ரெட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் வெளி உலகத்துக்கு ஹீரோயின் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரி ஒரு ஆக்டிங்கையும் கொடுத்துக்கலான்னு சொல்லி பேசிக்கிறாங்க. விஷயத்தில் இவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஹீரோயினோட ஃப்ரெண்டும் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஹீரோ இனிமேல் ஸ்லோவாக தான் நடக்கணும், குமியக்கூடாது, நிமிரக்கூடாது, எந்த ஹார்ட் ஒர்க்கும் பண்ணக்கூடாது, ட்ரிங்க் பண்ணக்கூடாது, ஸ்மோக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கண்டிஷன் ஹீரோவுமே அதை பயங்கரமாக ஃபாலோ பண்ணுறாரு. ஹீரோயின் கரெக்டாக ஹீரோ வேலை வேலைக்கு டேப்லெட் எடுத்துக்கிறாங்களான்னு சொல்லிட்டு அதையும் செக் பண்ணுறாங்க, ஜூஸ் போட்டு கொடுக்குறாங்க. ஸோ ப்ரெக்னென்ட் ஆன லேடிஸ்க்கு என்னென்ன ப்ராப்ளம் வருமோ அது எல்லாமே ஹீரோக்கும் வருது. வாமிட்டிங் வருது, அடிக்கடி டயர்ட் ஆயிடுறாரு, வீக் ஆகுறாரு, மயக்கம் போட்டு விழுறாரு. ஸோ இது எல்லாமே அவர் பண்ணிக்கிட்டு இவர் இது எல்லாமே இவருக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஹீரோயினும் ஹீரோவும் வெளில ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அங்கே பக்கத்தில் ஒரு கும்பல் ரொம்பவே பயங்கர மியூசிக் போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கனால ஹீரோ போய் ஃபஸ்ட்டு வார்ன் பண்ணி பார்ப்பார் குறைங்கன்னு சொல்லிட்டு. குறைக்காம அவங்க பிரச்சனைக்கு வரனால ஹீரோவும் பயங்கரமாக சண்டை போடுறாரு. வயிற்றுல இருக்க குழந்தைய அவர் மறந்துடுறாரு. அந்த சைடாக போன டாக்டர் ஹீரோ சண்டை போடுறதையும் ஸ்மோக் பண்ணுறதையும் பார்த்துடுறாங்க. அடுத்த நாள் ஹீரோவை கிளினிக்கு வர சொல்லி பயங்கரமாக அட்வைஸ் பண்ணுறாங்க. நீ அவ்வளோ சாதாரணமாக எடுத்துக்கிட்ட ஒரு குழந்தைய சுமக்கிறதுங்கிறதுலாம் சாதாரண காரியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 புக்கை கொடுத்து ஹீரோக்கு அனுப்புகிறாங்க. ஸோ அந்த புக்கெல்லாம் படித்த உடனே ஹீரோக்கு அவ்வளோ சந்தோஷம். அந்த புக்கில் என்னென்ன இருக்குன்னா, குழந்தையோட ஹார்ட் பீட் எப்போ கேட்க ஆரம்பிக்கும், எப்போ குழந்தையோட கை வளர ஆரம்பிக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி குழந்தைங்களை பற்றின புக்கு தான் அது. அதை படித்ததுலேருந்து அவர் வந்து பயங்கர ஜாக்கிரதையாக பார்த்து பார்த்து நடக்கிறாரு. ஸ்மோக் பண்ணுறது இல்லை, ஸ்மோக் பண்ணுறவங்க பக்கத்தில் இருந்தாலும் தூரமாக போயிடுறாரு. ஸோ பத்தாயிரத்துக்கு இவர் யாராவது ப்ரெக்னென்ட் லேடியை பார்த்தா போய் உட்காந்து அட்வைஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு, இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இவருக்கு வயிறு பெருசாக ஆரம்பிக்கும் இல்லையா, ட்ரெஸ்ஸஸ்லாம் கூட பத்தலை. ஸோ கடையிலெல்லாம் போய் ப்ரெக்னென்ட் ஆனால் லேடிஸ்க்குன்னு ஒரு ட்ரெஸ் வைக்கிறீங்களா, அந்த மாதிரி ஜென்ஸுக்கும் ஏதாவது இருக்குன்னுலாம் கேட்குறாரு போய். இப்படியே எல்லாம் நல்ல விதமாக தாங்க போயிட்டுருக்கு. ஆனால் ஹீரோயினோட அம்மாவுக்கு ஹீரோயின் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது தெரியுது. அதாவது ஹீரோயின் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரி தானே வெளில சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் உன்னை பார்த்துக்கிறதுக்காக நம்ம மாமாவையும் மாமா ஒய்ஃபையும் அனுப்பி விட்றேன்னு சொல்லிட்டு இவங்களை வேற அனுப்பிவிட இவங்களுக்கு இங்கே எக்கச்சக்க பிரச்சனை, இவரை எப்படிடா சமாளித்து வெளில அனுப்புறதுன்னு சொல்லிட்டு பெரிய ட்ராமா அது இதுன்னு பண்ணி எப்படியோ அவங்க 2 பேரையும் வீட்டை விட்டு அனுப்பிடுறாங்க.
வந்தவர் ஓரளவு மோப்பம் முடிச்சிடுறாரு. என்ன ஹீரோனோட வயிறும் பெருசாக இருக்குது, அவனோட வயிறும் பெருசாக இருக்கேன்னு சொல்லிட்டு சந்தேகத்தில் கேட்க, இல்லை இல்லை மாமா தொப்பை போட்டுருச்சுன்னு சொல்லி சமாளித்து அனுப்பிடுறாங்க. ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கப்ப ஹீரோக்கு நடு சாமத்தில் எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு தோணுதுங்கவும் உடனே ஹீரோயின் ஹீரோவை அழைச்சிக்கிட்டு ஐஸ்கிரீம் கடைக்கு வந்து ஐஸ்கிரீம் வாங்கி தராங்க. ஸோ இவங்க ரொம்பவே ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கப்ப திடீர்னு ஹீரோக்கு பெயின் வந்துடுது. ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல. அழுதுகிட்டே வண்டியை ஓட்டிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. ஹீரோக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் பயந்துக்கிட்டே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணால் இது ஃபேக் பெயின் தான், பயப்பட வேண்டிய ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஸ்கேன் சும்மா எடுத்து பார்ப்போமேன்னு சொல்லிட்டு ஸ்கேன் எடுக்கிறத அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க ஒரு லேபர் வீடியோ எடுத்துடுறாரு. வீடியோ எடுத்தது மட்டும் இல்லாமல் அதை சோசியல் மீடியாலேயும் அப்லோட் பண்ணிடுறாரு. ஸோ இந்தியாவில் இதானே ஃபஸ்ட் டைம் ஒரு மென் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது. ஸோ பயங்கர வைரல் ஆகுது இந்த வீடியோ. பாதி பேர் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, பாதி பேர் உங்களுக்கு வந்து ஆதரவு இல்லாமல் இருக்காங்க. பத்தாத்து ஹீரோயினை பயங்கரமாக திட்டுறாங்க. குழந்தை பெற்றுக்கிட்டா அழகு குறைஞ்சிரும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பெற்றுக்காமல் இருக்காங்கிற மாதிரிலாம் ஹீரோயினை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க எங்கே வெளில போனாலும் கூட்டம் வந்து முக்கிய ஆரம்பிக்குது. பத்தாததுக்கு ஹீரோயின் ஒரு கல்யாணத்துக்கு அட்டன் பண்ணுறாங்க. அங்கே கூட எல்லாரும் ஹீரோயினை ஒரு மாதிரியாக தான் பார்க்குறாங்க. இதனால ஹீரோயின் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. வீட்டுக்கு வந்து ஹீரோ கிட்டையுமே பேசுகிறாங்க. ஸோ எல்லாமே நம்ம உன் வயிற்றில் இருக்க குழந்தையால தான், முதல்ல அந்த கருமத்தை அழிச்சு தொலைச்சா நம்ம நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லி குழந்தைய திட்டவும் ஹீரோக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அது ஏன் குழந்தை, எப்படி நீ என் குழந்தைய திட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஹீரோயினையும் திட்டிடுறாரு. இதில் ஹீரோயின் அழுதுகிட்டே அவங்க கோவமாக அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. ரெண்டு பேருமே பயங்கர சோகமாக இருக்காங்க. ஸோ ஹீரோக்கும் மனசே சரியில்லை. ஆனாலும் குழந்தைக்காக சாப்பிட்ணுமேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு சாப்பிட்றாரு. ஸோ குழந்தை நம்ம ஹாப்பியாக இருந்தால் தானே குழந்தை ஹாப்பியாக இருக்கும்னு சொல்லிட்டு அவர் எப்படிலாம் ஹாப்பியாக வச்சுக்க முடியுமோ ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அவர் முடியல, ரொம்பவே கஷ்டப்படுறாருங்க அவர். ஹீரோ வீட்டில் தனியாக தானே இருக்கார். பகல்லாம் ஹெல்ப்புக்கு ஃப்ரெண்டு இருப்பாங்க. ஸோ நைட்டில் போயிடுவாங்க இல்லையா, ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து இப்போ முன்னாடி மாதிரி என்னால் கும்மியம்ல நிமிர முடியலடா, 9 மந்த் ஆயிடுச்சு, எப்போனாலும் டெலிவரி பெயின் வந்துடலாம், அதனால நீ எனக்கு ஹெல்ப்புக்கு கூட இருடான்னு சொல்லிட்டு அழுதுட்டு பாவமாக கேட்குறாரு. என்னடா நீ இப்படி பேசிட்டேன்னு சொல்லிட்டு நான் உனக்காக இருக்கேன்டான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு நைட்டு ஃபுல்லாக தங்குறாரு. இங்கே ஒரு பக்கம் ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன தான் நான் கௌதம் என்னை திட்டியிருந்தாலும் நான் கௌதமை விட்டுட்டு வந்திருக்கக்கூடாது, அதாவது ஹீரோவை விட்டுட்டு வந்திருக்கக்கூடாது, அவன் பாவம் ரொம்ப கஷ்டப்படுவான், எனக்காக தான் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்ப தான் ஹீரோனோட ஃப்ரெண்டு ஒரு சீக்ரெட்டை சொல்கிறாங்க. ஸ்டார்டிங் சீனில் வந்து ஹீரோ குழந்தை வேணான்னு சொன்னனால கர்ப்பப்பையே எடுக்கலான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாங்க இல்லையா, அப்போ டாக்டர் இவங்களை செக் பண்ணிவிட்டு ஹீரோ கிட்டேயும் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்டேயும் மட்டும் சொல்லியிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தையை தாங்குற அளவுக்கான கெப்பாசிட்டி கர்ப்பப்பையில் இல்லை, ரொம்ப வீக்காக இருக்குது, ரொம்ப டேஞ்சர் அவங்க கன்சீவ் ஆனான்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த காரணத்துக்காக தாங்க ஹீரோ அப்பையிலேருந்து ஹீரோயின் கிட்ட குழந்தை வேணாம் குழந்தை வேணான்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஹீரோயினுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கருவை இவர் சுமந்துட்டு இருக்காரு. இதை கேட்ட ஹீரோயின் எப்படி சும்மா வீட்டில் இருப்பாங்க, நான் இப்போயே போய் ஹீரோவை பார்க்குறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அழுதுகிட்டே அந்த வீட்டிலேருந்து ஓடி போகிறாங்க.
ஸோ இங்கே ஹீரோ என்னடா பண்ணுறாருன்னு பார்த்தா, ஹீரோ காரை எடுத்துகிட்டு வெளில வந்திருக்காரு. ஃப்ரெண்டு ஃபோன் அடித்து எங்கடா இருக்கேன்னு கேட்டால், அந்த வீட்டுக்கு தாண்டா வந்துட்டு இருக்கேன், வந்துடுவேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ ஒரு வில்லன் இருக்கார் இல்லையா, டாட்டு காம்படிஷனில் தோற்று போனவர், அவர் வந்து ஹீரோவோட காரை மறித்து, உன்னால தான் என்னோட எல்லா வாய்ப்புமே போயிடுச்சு, நான் அந்த காம்படிஷனில் மட்டும் வின் பண்ணியிருந்தேன்னா நான் எங்கேயோ போயிருந்திருப்பேன்னு சொல்லிட்டு ஹீரோ கூட சண்டைக்கு வராங்க. ஸோ ஹீரோ 9 மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் அவங்களுக்கு டஃப்பு கொடுத்து எல்லாரையும் அடித்து போட்டுடுறாங்க. பயங்கர காயம் பட்டிருக்கும், அவர் மயங்கி விழுந்திருப்பார். ஸோ அந்த சைடாக போனவங்க ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருப்பாங்க. இது தெரிஞ்சு ஹீரோயின், ஹீரோட ஃப்ரெண்டு எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. இல்லைங்க, ஹீரோட உயிருக்கும் எந்த ஆபத்தும் இல்லை, குழந்தையும் சேஃபாக இருக்குது. ஸோ அங்கே ஏக்கச்சக்கமான மீடியா பீப்புள் வேறு வந்திருக்காங்க. ஸோ ஹீரோ அவங்க எல்லாருக்கிட்டையுமே போய் பேச ஆரம்பிக்கிறாரு. ஏன் தான் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி கோவமாக பேசுகிறாரு. என் குழந்தைய நார்மலாக அந்த உலகத்தில் வளர விடுங்க, போட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணாதீங்க, என்னோடய ஒய்ஃபோட கஷ்டத்தை நான் சுமந்துக்கிட்டால் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு காமனாக பேசுகிறாரு. ஸோ பேசி முடிச்சதுக்கப்புறம் மீடியா பீப்புள் எல்லாருமே கை தட்டுறாங்க. நாங்கள் உங்களுக்கு இங்கேயே இருப்போம் சார், உங்கள் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைய பார்த்து ஆசீர்வதிச்சுட்டு தான் போவோம், அதான் நியூஸாக இதை போட மாட்டோம்னு சொல்ல, அதுக்கப்புறம் என்னங்க, ஹீரோவுக்கு மயக்க மருந்து கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய வெளில எடுக்கிறாங்க. அது ஒரு கேர்ள் பேபி. ஆப்ரேஷன் தியேட்டர்லேருந்து வெளில வந்த உடனே ஹீரோயின் குழந்தைய கூட பார்க்கல. ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோவை தான் போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. அடுத்து குழந்தைய பார்க்குறாங்க. இந்த குழந்தைய ஃபுல்லாக வளர்க்குற பொறுப்பு எனக்கு தான், இனிமேல் உனக்கு ரெஸ்ட்டு தான் சொல்லிட்டு இவங்க ஹாப்பியாக குழந்தைய பார்த்துட்டு இருக்கிறதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. Thank you.